சீமானுக்காகவோ அண்ணாமலைக்காகவோ நடத்துகிறாங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கல. இது எல்லா காலத்துலேயும் இருக்கிற செய்தி தான். இவங்கெல்லாம் ரொம்ப சின்ன, அவங்கெல்லாம் ஒரு பெரிய தாக்கமே. இந்து அறநிலையத்துறை அமைச்சர், குறிப்பாக sekar babu, திமுக ஆட்சியில் இந்து அறநிலையத்துறை அமைச்சரானதற்கு பிறகு இதுவரை நடந்திருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா, சிவராத்திரிக்கு ராத்திரி பூரா விழா கொண்டாடுறது, இந்த மாட்டோட பின்பக்கத்தில் மணி அடித்து ஆராதனை காட்டுறது, அமைச்சரே போய் செய்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்து அறநிலையங்களை நிர்வகிப்பது, அவற்றின் மீது கண்காணிப்பு செலுத்துவது அதுதானே தவிர இந்து மதத்தை வளர்ப்பதற்கான துறை அல்ல. இன்னொரு பக்கம் நான் என்ன சொல்றேன்னா, இந்து மதத்தை ஒழிப்பதற்கான துறையும் அல்ல. கோயிலில் தேர் நடக்குது அல்ல தெப்ப திருவிழாலாம் நடக்கும்போது ஜனங்க ஒரு பக்கம் கோயில் திருவிழாவுக்கு கூடியிருப்பாங்க, தெப்பத்தில் போய்கிட்டு இருப்பாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சுற்றி வரும்போதே அந்த கீழே வீதியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பெரியார் பேசிகிட்டு இருப்பார், அங்கே வந்து உட்கார்ந்துருப்பார். தெப்பமா வெங்காயம் அப்படின்னு அதுக்கு கை தட்டுவாங்க. இவர் சிவனுக்கு பிள்ளையும் இல்லை, பார்வதியின் மகனும் இல்லை, அல்லது பிள்ளையாருக்கு தம்பியும் இல்லை. இது எல்லாமே வந்து கட்டுக்கதைகள். எதற்காக இந்த கட்டுக்கதைகள் உருவாக்கப்பட்டுச்சு? அரசின் கொள்கை. Stalin பேசுறது அவர் விருப்பமாக இருக்க முடியாது. அவர் விருப்பமாக இருக்க முடியும்னா நான் கடவுள் மறுப்பானா இந்த கோயிலுக்கு வரமாட்டேன்னு அவர் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? இந்த அரசு எல்லோருக்கும் பொதுவான. எல்லோருக்கும்னா எந்த எல்லோருக்கும்? நாளைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு பகுத்தறிவு மாநாடு நடத்துங்களேன். ஏன் நடத்த மாட்டீங்களா? பகுத்தறிவு பகலவன் பெரியார் வழின்னா பகுத்தறிவு மாநாடு கூட நடத்தலாமே, முருகன் மாநாடு மட்டும்தான் நடத்தணும்னு இல்லையே. இப்படி செய்யாமல் நீங்கள் வந்து சரி தமிழுக்குதுன்னா என்னுடைய கேள்வி,
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாக அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். பழனியில் திமுக அரசினுடைய இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக அனைத்துலக muthamizh murugan manadu நடத்துகிறாங்க. பொதுவாக திராவிட கழகம், திராவிட இயக்கம், திராவிட அரசியல் அப்படின்னாலே கடவுள் மறுப்பு அப்படிங்கிற ஒரு பார்வையில் பார்ப்பாங்க. இப்பொழுது அதிலிருந்து மாற்றாக இப்பொழுது திமுக ஒரு முருகனுக்கான அந்த மாநாடை நடத்துவது, இது ஆன்மீகமாக பார்க்கறதா இல்லை அரசியலா?
சமயச்சார்பற்ற ஒரு நாட்டில் செக்குலரிசம் அப்படிங்கிறது எந்த மதத்தையும் சார்ந்திருப்பதல்ல. அது மட்டுமல்ல, உலகியம்னு நான் அதை சொல்கிறேன். செக்குலரிசம்னா உலகியம். ஏன்னா ஒரு காலத்தில் உலகம் ரெண்டு விதமாக பிரிக்கப்பட்டது, இவ்வுலகம் அவ்வுலகம் இல்லையா? அதாவது இகலோகம் பரலோகம். இப்போ இந்த அறிவு, விஞ்ஞானம், மற்ற எல்லாமே படிப்பு எல்லாமே இந்த ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டது. மனிதன் வந்து இவ்வுலகில் வாழ்வது, அதற்கான தேவைகள், இதெல்லாம் வந்து செக்குலர். அவ்வுலகில் போகும்போது அவனுக்கு சொர்க்கமா நரகமா, அங்கு போனால் இறையரசில் அவன் எப்படி இடம்பெறுவது, இதற்கான கருத்துக்கள் வந்து செலஸ்டியலிசம், அவ்வுலகியம். இந்த செக்குலரிசம் என்பது இவ்வுலகியம். இப்போ நம்ம அறிவியல் துறைகள் எல்லாமே செக்குலர்னு சொல்லுவோம். இப்போ அதே நேரத்தில் வந்து புராணங்கள், கடவுள் சம்பந்தப்பட்ட செய்திகள், இதெல்லாம் வந்து இந்த இதுக்கு மாறுபட்டது. அரசு என்பது இந்த கடவுள் சமாச்சாரத்தில் மதத்தில் எந்த நிலைப்பாடும் எடுக்கக்கூடாது. அதாவது அரசு வந்து மதத்துக்கு விரோதமாகவும் இருக்க வேண்டியதில்லை, மதத்துக்கு ஆதரவாகவும் இருக்க வேண்டியதில்லை. அரசின் கொள்கை கடவுள் நம்பிக்கையோ கடவுள் மறுப்போ அல்ல. அந்த செய்தியில் அதற்கு ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடாது. அதுதான் செக்குலரிசம். இப்போ நமக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்து அறநிலையத்துறை அமைச்சர், குறிப்பாக sekar babu, திமுக ஆட்சியில் இந்து அறநிலையத்துறை அமைச்சரானதற்கு பிறகு இதுவரை நடந்திருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா, சிவராத்திரிக்கு ராத்திரி பூரா விழா கொண்டாடுறது, இந்த மாட்டோட பின்பக்கத்தில் மணி அடித்து ஆராதனை காட்டுறது, அமைச்சரே போய் செய்கிறார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்து அறநிலையத்துறை அதற்குரிய நோக்கம் அல்லாதவற்றுக்கு பயன்படுத்தப்படுதுன்னு ஆகுது. இந்து அறநிலையத்துறை என்பது இந்துக்களாக அறியப்பட்டவர்களுக்கு உரியது மட்டுமல்ல, அது எல்லா மக்களுக்கும் உரியது. அப்படி எல்லா மக்களுக்கும் உரிய அவங்க இந்துக்கள், இது பக்தர்களின் அரசுன்னு அவர் சொல்கிறார். அப்போ பக்தர் அல்லாதவர்களுக்கு, பக்தர்கள்னு யாரு? இந்து பக்தர்கள். அப்போ இஸ்லாமிய பக்தர்களுக்கு, அப்போ கிறிஸ்தவ பக்தர்களுக்கு
இந்து சமய அறநிலையத்துறையில் அவங்க எப்படி வருவாங்க?
இந்து சமய அறநிலைத்துறையில் வரல அரசு. நீங்கள் இந்த துறை இந்துக்களுக்கானது, இந்து அறநிலையத்துக்கானதுன்னு சொல்கிறது வேற. இப்போ இந்து அறநிலையத்துறையினுடைய ஒரு கோயிலில் ஒரு வேலை செய்கிறவர் இன்னொரு மதத்தை சேர்ந்தவராக இருக்கலாமே, அதுக்கு என்ன தடை இருக்குது? இந்து அறநிலையத்துறையினுடைய கடையை வாடகைக்கு எடுத்து நடத்துகிற ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடாதா? ஒரு முஸ்லீம் டீ கடை நடத்தக்கூடாதா? கோயிலை சுற்றி இருக்கிற தேநீர் கடையில் நடத்தக்கூடாதா? எத்தனையோ வேலைகள் செய்யலாமே. இந்து அறநிலையத்துறை என்பது இந்து அறநிலையங்களை நிர்வகிப்பது, அவற்றின் மீது கண்காணிப்பு செலுத்துவது, அதுதானே தவிர இந்து மதத்தை வளர்ப்பதற்கான துறை அல்ல.
இன்னொரு பக்கம் நான் என்ன சொல்றேன்னா, இந்து மதத்தை ஒழிப்பதற்கான துறையும் அல்ல. இதை நல்லா வேறுபடுத்தி புரிஞ்சுக்கணும் நமக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுல இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்போ திமுக அரசு வந்ததுக்கப்புறம் இந்து சமய அறநிலையத்துறையை இந்த வகையில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஒருவேளை பாஜக அரசு இவர்கள் இந்து விரோதிகள் அப்படின்னு சொல்றதுலேருந்து இந்த தேவை ஏற்படுதா திமுக?
எனக்கு நினைவு சரியாக இருக்குமானால், நாவலர் நெடுஞ்செழியன் இந்து அறநிலையத்துறையில் கொஞ்ச காலம் பணியாற்றினார். அவர் வெளிப்படையான இறை மறுப்பாளர், அவர் நாத்திகர். அவர் எப்பயுமே வந்து தன்னை இந்துவாகவோ சமய நம்பிக்கை உள்ளவனாகவோ காட்டிக்கிட்டதில்லை. அதை துறையை சரியாக நிர்வகிக்கிறாரா, அதுதான் அங்கே முக்கியமானது. அதை ஊழல் நடைபெறாமல் பார்த்துக்கிறாரா, அதனுடைய கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்குதா, எதற்கு பயன்பட வேண்டுமோ அதற்கு அந்த பணம் பயன்படுத்தப்படுகிறதா, அதன் மூலம் ஒரு பள்ளி நடத்தலாம், கல்லூரி நடத்தலாம், மற்ற எத்தனையோ நிறுவனங்கள் நடத்துகிறாங்க, அந்த நிறுவனங்கள் ஒழுங்காக நிர்வகிக்கப்படுதா? அதே போல் அரசுக்கு தர வேண்டிய வரியை, இப்போ சிதம்பரம் கோயில் மாதிரி இருக்கிறவங்க அரசுக்கு முறையாக வரி செலுத்தணும், அதையெல்லாம் ஒழுங்காக செலுத்துகிறாங்களா, அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய குத்தகையாளர்களுக்கு நியாயம் செய்கிறார்களா, இதெல்லாம் தான் கண்காணிக்கணும். நீங்கள் போய் மதம் வளர்ப்பதற்காக, பக்தி வளர்ப்பதற்காக இந்த துறையை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பக்தி வளர்ப்பது என்ற கூறு இந்த மாநாட்டில் இருப்பதாக நான் நினைக்கிறேன். பக்தி வளர்ப்பது அல்லாத இன்னொரு கூறும் இருக்குது, அது வேறு செய்தி. முருகனை எப்படி பார்க்கணுங்கிறது ஒரு வரலாற்று தொன்மமாக பார்ப்பது, முருகனுடைய வரலாற்றில் முருகனுடைய பங்கு என்ன, முருகன் என்ற தொன்மம் எதை குறிக்கிறது, இதை பற்றி நிறைய அறிஞர்கள்.
இல்லை, திமுகவுக்கு அந்த மதத்தை வளர்க்க வேண்டிய தேவை என்ன வருது?
அதுதான் உங்களுக்கு சந்தர்ப்பவாதம், அரசியல் சந்தர்ப்பவாதம். இதை வைத்து கொண்டு இப்போ பாஜக வந்து இந்து மதத்தை சொல்லி தான் வளர்ந்துடுச்சுது அப்படிங்கிற அவங்களுக்கு இது. ஆனால் என்னென்ன தமிழ்நாட்டினுடைய நல்ல ஒரு மரபு என்னன்னா, நான் திருவாரூரில் கோயிலில் தேர் நடக்குது அல்ல தெப்ப திருவிழாலாம் நடக்கும்போது ஜனங்க ஒரு பக்கம் கோயில் திருவிழாவுக்கு கூடியிருப்பாங்க, தெப்பத்தில் போய்கிட்டு இருப்பாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சுற்றி வரும்போதே அந்த கீழே வீதியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பெரியார் பேசிகிட்டு இருப்பார், அங்கே வந்து உட்கார்ந்துருப்பார். தெப்பமா வெங்காயம் அப்படின்னு அதுக்கு கை தட்டுவாங்க. ஆனால் இது இந்த நம்பிக்கைகளை சாடுவதை பற்றி அவங்க ஒன்றும் கவலைப்படுறதில்லை. இது இன்னொன்று, அதை தனியாக எடுத்துக்கிறதில்ல. அதனால் மக்கள் வந்து நீங்கள் இந்து மதத்தில் நம்பிக்கையுள்ளவர்கள் என்றால் தான் வாக்களிப்பார்கள் என்பது தவறான பார்வை. நீங்கள் இந்து மதத்தை விமர்சித்தாலோ அல்ல இந்துத்துவத்தை எதிர்த்தாலோ வாக்களிக்க மாட்டார்கள் என்பது தவறான பார்வை. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் வந்து இந்துக்கள் பெரும்பான்மைனா இந்துத்துவம் பேசுகிற பாஜக தானே பெரிய கட்சியாக இருக்கணும். இருக்க முடியலையே அவங்களால. கேரளத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி செல்வாக்காக இருக்கிறதுனால மக்கள்லாம் பக்தர்கள் இல்லைன்னு ஆயிட்டாங்களா என்ன? பெரும்பாலானவர்கள் அங்கேயும் இந்துக்களில் பெரும்பாலானவர்கள் இந்து மதத்திலையும், முஸ்லீம்கள் முஸ்லீம் மதத்திலையும், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ மதத்திலையும் நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. அதற்கான வழிபாட்டு கூடங்களுக்கு போகிறாங்க, அந்த சடங்குகளை கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்று வருகிற போது இந்த எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு புதுமை கட்சிக்கு அவங்க வாக்களிக்கிறத நம்ம பார்க்குறோமே.
எதுக்கு எது தேவைன்னு அவங்க பிரித்து வச்சிருக்கிறாங்க. அதனால் அரசு வந்து அப்படி அஞ்ச வேண்டிய தேவையில்லை.
இல்லை, தமிழ் மரபு, தமிழ் கடவுள், இப்போ அந்த வகையில தானே இப்போ முருகனை பார்க்குறாங்க. அதுலேருந்து இது அறநிலைத்துறையுடைய வேலையாக பார்க்கக்கூடாது.
இல்லை, அது அதாவது முருகன் அவரை பற்றிய ஆய்வுகள் இது முதல் முறை அல்ல. இப்போ உலகத்தமிழ் மாநாடுகளில் பூரா திருமுருகாற்றுப்படை பற்றிய ஆய்வுகள் இருக்குது. இப்போ வைரமுத்துவே இந்த பல தலைப்புகள் பேசும்போது இந்த தமிழாற்றுப்படை அந்த வரிசையில் திருமுருகாற்றுப்படை பற்றியும் பேசினார். ஒரு நல்ல பேச்சு அது. அந்த அறுபடை வீடுகளை ஒட்டி முருகனை ஒட்டி வந்திருக்கிற இலக்கியத்தை பற்றி பேசினார். இப்போ இங்கே இன்ஸ்டியூட் ஆஃப் ஏஷியன் ஸ்டடீஸ்னு இங்கே இருக்குது. அங்கே வந்து ஸ்கந்த முருகன் பற்றிய ஒரு முதல் பன்னாட்டு மாநாடு கருத்தரங்கம் நடந்துச்சு. அதில் நம்முடைய பேராசிரியர் மருதமுத்து முருகன் தமிழர்களின் அறக்கடவுளுங்கிற ஒரு தலைப்பில் ஒரு ஆய்வு கட்டுரையே முன் வச்சார். இந்த நம்பிக்கை எப்படி வந்துச்சு, முருகனுடைய உண்மையான உட்பொருள் என்ன, அது எப்படி ஆரிய கடவுள்கள் வருவதற்கெல்லாம் முன்பு ஆரிய கடவுள்களான சிவன் விஷ்ணு இங்கே அறிமுகமாவதற்கு முன்பு முருகன் எப்படி அறிமுகமானார், அவர் எப்படி அறத்திற்கும் வீரத்திற்கும் அடையாளமாக இருந்தார், புறநானூற்று பாடல்கள் அடிப்படையில் தொல்காப்பியத்தின் அடிப்படையிலெல்லாம் அதை மெய்ப்பிக்கிறார். இது ஒரு ஆய்வு கட்டுரை. இதுபோல் பலர் ஆய்வு கட்டுரைகள் வச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்கு, இவங்க இந்த RSS சொல்லக்கூடிய இந்துத்துவத்தினுடைய கருவி அல்ல முருகன் என்பது மட்டுமல்ல, இந்துத்துவத்துக்கு எதிரான ஒரு தொன்மம். இந்துத்துவத்துக்கு முருகன் வந்து எதிரானவர். ஆனால் இந்துத்துவம் என்ன செய்யுதுன்னா அவரை உள்வாங்கி செரிப்பதற்கு முயற்சி செய்யுது. அதனால தான் அவரை சிவனுக்கும் பார்வதிக்கும் பிள்ளைன்னு காட்டுறாங்க.
சுப்பிரமணியன்
சுப்பிரமணியன், தண்டாயுதபாணி, இப்படியெல்லாம் இதுக்கு பெயர் சூட்டுறாங்க. உங்களுக்கு அவரை வந்து இந்து கடவுள் என்று உரிமை கொண்டாடுறாங்க. அவருக்கு வள்ளி தான் வரலாற்றில் இலக்கியத்தில் அவருடைய காதலியும் மனைவியும். வள்ளி திருமணம் என்றெல்லாம் நடக்கும். வள்ளி திருமணம்னு படம் கூட வந்திருக்குது. அது ஒரு அரசியல் படமாகவே கூட எடுத்தாங்க. அந்த வள்ளி வந்து கொக்கை விரட்டும் போது கூட வெள்ளை கொக்கே வெள்ளை கொக்கேன்னு விரட்டுவான். வெள்ளைக்காரனை எதிர்த்து வெள்ளையனே வெளியேறு வந்து அந்த பாட்டுக்குள்ளே வந்துடும், வெள்ளை கொக்கேன்னு வரும். வள்ளி யார்? இப்போ இவர் மறவர். அதாவது இப்போ இருக்கிற பொருளில் ஜாதியாக இல்லைனாலும் இவர் மறவர், மரக்குளத்து ஏன்னா மலை மீது நிற்கிற ஒரு தலைவன், மக்களுடைய குறிஞ்சி நில தலைவன். வள்ளி வந்து குரத்தி. அப்போ மறவனுக்கும் குரத்திக்குமான காதல் உறவு அது.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அவரை சுப்பிரமணியன் ஆக்குனதுக்கு பிறகு தெய்வானை என்று இரண்டாவதாக கொண்டு வந்து இணைக்கிறாங்க. படம் எடுத்தார் ஏபி நாகராஜன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரையும் இணைச்சி கொண்டு வா, அதுக்கான கதைகள் உருவாக்கங்கள் எல்லாமே இருக்குது. இவர் சிவனுக்கு பிள்ளையும் இல்லை, பார்வதியின் மகனும் இல்லை, அல்லது பிள்ளையாருக்கு தம்பியும் இல்லை. இது எல்லாமே வந்து கட்டுக்கதைகள். எதற்காக இந்த கட்டுக்கதைகள் உருவாக்கப்பட்டுச்சு? முருகக்கடவுள் தமிழ்நாட்டில் ரொம்ப மக்கள்கிட்ட ஆழமாக ஊன்றி இருக்கிற ஒரு சிந்தனை. காரணம் என்னன்னா, வீரத்திற்கும் நீதிக்கும் அவர் அடையாளம். ஒரு திணைக்கடவுள் என்ற நிலையிலிருந்து அனைத்து திணைகளிலும் வணங்கப்படுகிற ஒரு கடவுளாக அவர் மாறுறார். வெறு நடுகள் என்ற நிலையிலிருந்து எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு அநீதியின் அடையாளமாக இருக்கிற சூரனை அழிக்கக்கூடிய ஒரு அறத்தின் வீரத்தின் அடையாளமாக முருகன் மாறி நிற்கிறார். எனவே இந்த முருகனை ஒன்றுமில்லாமல் அடிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அவரை தன்மையப்படுத்தி உள்வாங்கி அவங்க புராண கதைகளுக்குள் அவரை இழுத்துக்கிட்டு போகணும்.
இல்லை, இப்போ இதுக்கு எதிராக முருகன் வந்து இப்படியான மரபுகளை கொண்டதுன்றத அந்த அடிப்படையில் திமுக அந்த அறநிலைத்துறையுடைய மாநாடு இருக்காதா?
அவங்க அதை பற்றிலாம் பேசுகிறாங்களா? இந்த ஆய்வு கட்டுரைகள் ஏதாவது வரப்போதா? இனிதான் பார்க்கணும் நமக்கு. ஆனால் ஒன்று என்ன தெரியும்னா, இப்போ இந்த தமிழ் விளங்க வேண்டும், இந்த கோயில்களெல்லாம் தமிழ் ஒழிக்க வேண்டும் என்று முதல்வர் சொல்கிறார். ஒன்றே ஒரு கேள்விதான், பழனி உட்பட திருச்செந்தூர் உட்பட மருதமலை உட்பட இந்த மிகப்பெரிய 6 முருகன் கோயில்களிலும் வடமொழி வழிபாடு தர சொல்லப்படுகிறதா? தமிழில் வழிபாடு செய்கிறாங்களா? இதை வந்து தமிழக அரசு தெளிவுபடுத்தணும். அரசின் கொள்கை, Stalin பேசுறது அவர் விருப்பமாக இருக்க முடியாது. அவர் விருப்பமாக இருக்க முடியும்னா நான் கடவுள் மறுப்பாலாம் இந்த கோயிலுக்கு வரமாட்டேன்னு அவர் சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? ஆனால் அவர் என்ன சொல்றாரு? இந்த அரசு எல்லோருக்கும் பொதுவான, எல்லோருக்கும்னா எந்த எல்லோருக்கும்? பக்தர்களுக்கு விரோதமானதல்லன்னு சொல்ல வர்றார். ஆனால் பக்தர்களின் அரசாக எப்படி மாற முடியும் இது? பக்தர்களை வந்து நீங்கள் அவங்க உரிமையில் குறுக்கிட மாட்டீங்க, அவங்கள வந்து அவங்களுக்கான தேவையான லௌகீக வசதிகளை செய்து கொடுக்க மாட்டீங்க என்றெல்லாம் அர்த்தம் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு போக்குவரத்து வசதி செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கு உணவு கிடைக்க செய்யணும், நெரிசல் ஏற்படாமல் தவிர்க்கணும், போக்குவரத்து வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், திருவிழான்னா எல்லாமே செய்யணும். நீங்கள் பழனி முருகனுக்கும் செய்யணும், எட்டுக்குடி முருகனுக்கும் செய்யணும், எல்லாருக்கும் செய்யணும். அதே போல் நாகூரில் வழிபாடு நடக்கும்போதும் செய்யணும், வேளாங்கண்ணி கோயிலுக்கும் செய்யணும். இது எல்லாருக்கும் சமம். இறை மறுப்பாளர்கள் மாநாடு நடத்தினா அதுக்கும் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா? நாளைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு பகுத்தறிவு மாநாடு நடத்துங்களேன், ஏன் நடத்த மாட்டீங்களா? பகுத்தறிவு பகலவன் பெரியார் வழின்னா பகுத்தறிவு மாநாடு கூட நடத்தலாமே. முருகன் மாநாடு மட்டும்தான் நடத்தணும்னு இல்லையே, தாராளமாக நடத்தலாம், செய்யலாம் இல்லையா? அதெல்லாம் செய்யலாம். இப்படி செய்யாமல் நீங்கள் வந்து சரி தமிழுக்குதுன்னா என்னுடைய கேள்வி, நீங்கள் இந்த முருகன் கோயில்கள் எல்லாம் தமிழ் வழிபாட்டு மொழியாக இருக்கிறதா அல்லது தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்ற அவலமான நிலை இருக்கிறதா? ஏன் இப்போ மயிலாப்பூர் போன்ற இடங்களில், சென்னையில் இருக்கக்கூடிய சில பெரிய கோயில்களில் ஒரு கட்டத்தில் தமிழில் வழிபாடுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க? பார்ப்பனர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க இல்லையா? அவங்க பார்ப்பனர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் பூரா பாஜகவுக்கு தான் பெரும்பான்மை ஓட்டு போடுறான். நீங்கள் என்ன தலைகீழ நின்னாலும் திமுக ஓட்டு போடலாமே. 65 விழுக்காடு வந்து இந்த பகுதிகளில் அவங்களுக்கு தான் ஓட்டு விழுது. மற்ற மக்களும் இருக்கிறதுனால தான் தோற்று போகிறாங்க பாஜகவை தவிர, அவங்க தெளிவாக இருக்காங்க. அங்கே எதிர்ப்பு இருந்த உடனே என்ன பண்ணாங்க, ஒரு போர்டு எழுதி வச்சுட்டாங்க. இதில் வந்து எழுதி வச்சுட்டாங்க, நீங்கள் வந்து தமிழில் அர்ச்சனை பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா இது வேறு கான்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா அவர் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பார், அவ்வளவுதான். மற்றபடி மக்களை நீங்கள் தமிழில் தான் வழிபாடு செய்யணுங்கிற ஒரு கருத்தை வலியுறுத்துவதோ, தமிழில் தான் இங்கே வழிபாடு, யாராவது விரும்புனீங்கன்னா நீங்கள் வேணால் நீங்கள் வடமொழியில் வந்து மந்திரம் சொல்லிட்டு போங்க, அதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டுக்கிடுங்க என்று இல்லை. இங்கே வடமொழியில் தான் அர்ச்சனை, தமிழில் சொல்லணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இவ்வளவு தான் இருக்குது தமிழ் வழிபாட்டோட நிலைமை. இதுதான் ஒன்று. இரண்டாவது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்ததில் திமுக அரசுக்கு ஒரு பங்கு இருக்குது, கலைஞருக்கு முக்கியமான பங்கு இருக்குது. நீதிமன்றங்களெல்லாம் வழக்காடியாச்சு, வெற்றி பெற்றாச்சு. ஆனால் இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த முருகன் கோயில்களில் எல்லாமே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற நடைமுறை இருக்கா? உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்துச்சு. அந்த நீதிபதி என்ன பண்ணுறாரு, ஆகம கோயில்கள் அதிலெல்லாம் இந்த சட்டம்லாம் செல்லாதுங்கிறார். அப்போ ஆகம கோயில்கள் அரசமைப்பு சட்டத்துக்கு அப்பாற்பட்டவைங்க. தமிழக அரசு எடுத்த நிலைப்பாடு என்ன? sekar babuவினுடைய வழக்கறிஞர் அங்கே போய் என்ன சொன்னார்? ஒன்றுமே சொல்லலை. அப்போ உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் ஆகமப்படி தான் செய்யணும், ஆகமப்படின்னா நீங்கள் எல்லாமே போயிடும், அனைத்து சாதியினும் அர்ச்சகம், ஆகமப்படி பார்ப்பனர் மட்டும்தான் அர்ச்சகராகலாம், அவர் சொல்கிற வடமொழி மந்திரத்தை நீங்கள் கேட்டுக்கிடணும்.
இப்போ ஏதோ ஒரு வகையில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறவர் தான் புரிஞ்சுக்கலாமா?
அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் இல்லைங்க, இவங்க சொல்கிறது வார்த்தைக்கும் சொல்லுக்கும் செயலுக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறது.
ஒரு நழுவல் போக்கு இருக்கிறது. திட்டவட்டமாக உறுதியாக நிலையெடுத்து நிற்க தயாராக இல்லை. பார்ப்பனர்களை பகைத்து கொள்ள விரும்பவில்லை. பெரியார் இருக்கிற காலத்தில் சொல்லுவார், மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுக்களை கண்டு பயப்படுறாங்கம்பார். ஹிந்துவை சொல்லுவார். இப்போ ஹிந்துலாம் கூட பரவாயில்ல, ஆனால் அப்போயெல்லாம் ஏதாவது ஒன்று பார்ப்பனருக்கு எதிராக ஏதாவது செஞ்சாச்சுன்னா ஹிந்துவுக்கு கோபம் வந்து அவன் தலையங்க எழுதிட்டான்னா உடனே அரசு அதை மாற்றிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. அண்ணாமலை குறை சொல்லிடாமலும் பிஜேபி குறை சொல்லிடாமலும் எல்லாத்தையும் செய்யணும். ஒரு பக்கம் ஆசையாக இருக்குது முருகன் இது நடத்தணும். எதுக்கு வந்து இவன் இந்த இவருக்காகவோ நம்ம சீமானுக்காகவோ அண்ணாமலைக்காகவோ நடத்துகிறாங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கல. இது எல்லா காலத்துலேயும் இருக்கிற செய்தி தான். இவங்கெல்லாம் ரொம்ப சின்ன, அவங்கெல்லாம் ஒரு பெரிய தாக்கமே அரசியல் செலுத்து
முப்பாட்டன் முருகன் அது ஒரு தாக்கத்தில் எங்களை பார்த்து தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாரு.
சரி இருக்கட்டும், அவங்க ஏதோ சந்தோஷப்பட்டுக்கலாம். அவங்க சந்தோஷத்தில் நான் ஏன் குறுக்கிடணும்? அவங்க ஏதோ ஒரு தங்கள் முதுகை தாங்களே தட்டி கொடுத்துக்கிட்டோம். அவங்களுக்கும் இதில் தெளிவான பார்வை இல்லையே. அவங்க ஒன்றும் அந்த முப்பாட்டனர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, என்ன அதுதான் முருகன் தான் இவங்க தமிழ் பண்பாட்டுக்கு அடையாளம் அப்படின்னு சொன்னால் மிச்ச பேர்லாம் என்னாச்சு? முருகனை எப்படி பார்க்குறாங்க? முருகனை பார்க்கிற விதம் என்பது கையில் வேலை பிடிச்சிக்கிட்டு அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு இப்படி இருக்கிறது தான் முருகனா என்ன? நீங்கள் சிவன் பார்வதிக்கு பிள்ளை இல்லது முருகன், பிள்ளையாருக்கு தம்பி இல்லை இந்த முருகன் அப்படின்னு அந்த செய்தியை எடுத்துக்கிட்டு போவியே காணுமே. அறத்தின் கடவுள்
seeman சொல்றதுல இப்ப நீங்க சொல்ற இதெல்லாம் இல்லையா?
ஒன்றும் கிடையாது. ஏதோ சொல்கிறார் அவ்வளவுதான். அதை வந்து ஒரு இயக்கமாக முழுமையாக நடத்துகிற மாதிரி நான் நினைக்கல.
சார், இப்போ இந்த விஷயம்
ஏதோ அரசியலுக்கு தான் அவங்க பார்க்குறாங்க. பாஜக பக்கம் போகிறவங்களாம் நம்ம பக்கம் திருப்பிட்டு வந்துடுறதுக்கு இது வழின்னு நினைக்கிறாங்க.
அதே வழியே திமுகவும் எடுக்குது.
அதே வழியை எடுக்கிறதுக்கான சாயல் இருக்குது. முழுசாக இதே வேலையை அவங்க இல்லை. ஒரு மாநாடு sekar babu விட்டு நடத்துறதுனாலேயே எல்லாம் முழுக்க அந்த பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு கூத்து, 24 25ஆம் தேதி பழனியில் ஒரு கூத்து, அவ்வளோதான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.